Hi friends, அவள் பெயர் தமயந்தி. அந்த பெண்ணின் முகம் பரிச்சயமில்லாததாய் இருந்தது. விஸ்வநாதன் நெற்றி சுருக்கி யோசித்தான். நான் விஸ்வநாதன், உங்களுக்கு என்ன வேண்டும்? தயக்கமாய் கேட்டான். நான் தமயந்தி, உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும். விஸ்வநாதன் தயங்கினான். சாரி, எனக்கு உங்களை தெரியலையே. கொஞ்சம் விளக்கமாக பேசணும், அப்பதான் புரியும். ஒரு பத்து நிமிஷம் பெர்மிஷன் சொல்லிட்டு வாங்க, இங்கே கூட்டமாக இருக்கு. விஸ்வநாதனுக்கு சற்று ஆச்சரியமாய் இருந்தது. அந்த பெண்ணின் முகத்தில் மெலிதான சோகம் தெரிந்தது. கேன்டீனில் அவ்வளவாக கூட்டமில்லை. இப்ப சொல்லுங்க. தமயந்தி சற்று தயங்கினாள். ஏன் தயங்குறீங்க? தைரியமா சொல்லுங்க. நான் உங்களை அண்ணான்னு கூப்பிடலாமா? தம தமயந்தி சற்று கூச்சத்துடன் கேட்டாள். விஸ்வநாதனுக்குள் ஒரு திரை விலகியது. அப்ப நீங்க என்றான். ஆமாம், நான் வடிவு தேவியின் பெண், உங்கள் தந்தையின் இரண்டாவது மனைவியின் பெண். இப்போது நன்றாக அடையாளம் தெரிந்தது. அந்த கூர்மையான நாசி, அடர்த்தியான புருவம் அப்பாவின் சாயல் தென்பட்டது. விஸ்வநாதன் முகத்தை கடுமையாக்கி கொண்டான். அம்மா இவர்களை பற்றி விளக்கமாய் சொல்லியிருக்கிறாள். வடிவுதேவி அப்பாவுடன் ஒன்றாக வேலை பார்த்தவள். அப்பா சங்கீத பித்து. அம்மாவுக்கும் சங்கீதத்துக்கும் ஜென்ம பகை. வடிவுதேவி சங்கீதத்தால் அப்பாவை வளைத்தாள். அம்மாவின் எதிர்ப்பு அம்புகள் வடிவுதேவியின் முன்னால் முனைமழுங்கி போயின. அப்பா வடிவுதேவியை பக்கத்து ஊரில் குடிவைத்தார். அம்மாவுக்கும் இவனுக்கும் எந்த குறையும் வைக்கவில்லை. ஆனால் ஒருமுறை கூட அந்த குடும்பத்தை சந்தித்ததே இல்லை. இப்போது ஏன் இந்த பெண் இங்கு வந்து புதிர் போடுகிறது? அப்பா செத்ததுக்கு சொல்லி அனுப்பிச்சோமே, ஏன் வரல? ரொம்ப நாளி வச்சிருந்தோம். தமயந்தியின் கண்களில் நீர் திரையிட்டது. அப்பா முன்னாடியே சொல்லிட்டாரு. என்னன்னு? அவர் செத்தா நாங்க அங்க வரக்கூடாதுன்னு. விஸ்வநாதன் பதறி போனான். ஏன் தமயந்தி? நாங்க வந்தா உங்க அம்மாவுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டாரு. எங்ககிட்ட சத்தியம் வாங்கிட்டாரு. அப்பா, நீயா இப்படி செய்த? இல்ல, என் அப்பா அப்படி சொல்லியிருக்க மாட்டாரு. நான் நம்ப மாட்டேன். அப்பா உயிரோட உயிரோட இருந்தப்ப லாபம், செத்த பிறகு விட்டுட்டீங்க. தமயந்தி விசுமினாள். இல்லைண்ணா, அப்படி கேவலமா பேசாதீங்க. ராமநாத சாருக்கு எல்லா விஷயமும் தெரியும், அவரை கேளுங்க. தமயந்தியின் முகத்தில் வேதனை தெரிந்தது. விஸ்வநாதன் சற்று இலகினான். சரி விடுங்க, இப்ப என்ன விஷயம்? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என்ன பண்றது? எல்லா கோளாறும் இருக்கு, டாக்டருங்க கைவிரிச்சிட்டாங்க. இப்ப எங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க? இங்கே தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கேன். வந்து ஒரு வாரமாச்சு. இப்பதான் டாக்டர் சொன்னாங்க, இன்னும் சில மணி நேரம் தான், வீட்டுக்கு எடுத்துட்டு போக சொல்லிட்டாங்க. விஸ்வநாதன் மௌனமாய் இருந்தான். எனக்குன்னு யாரும் இல்லை, அம்மா மட்டும்தான். எனக்கு பயமா இருக்கண்ணா. விஸ்வநாதன் உள்ளுக்குள் வாதிட்டான். விஸ்வநாதா, பழச மறந்துடு. எப்படி மறக்கிறது? அம்மா எப்படி துடிச்சிருப்பா. வேண்டாம், சாகா கிடப்பது உன் தந்தையின் பிரியத்துக்குரியவள். எதிரில் தவிக்கும் இந்த பெண் உன் தங்கை. தந்தையுமின்றி தாயுமின்றி தனித்து நிற்கும் பெண்ணின் நிலை மிகவும் ஹிம்சை. விஸ்வநாதன் தெளிந்தான். ஏன் தமயந்தி இவ்வளோ லேட்டா என்கிட்ட வர? அம்மா பிடிவாதமா மறுத்துட்டான். கடைசி முறையா அப்பாவையே பார்க்க போகல, அங்க உதவிக்காக போகக்கூடாதுன்னுட்டா. இப்ப கண்முழிச்சு பார்த்தா திட்டுவான். ஆனா கண்முழிப்பாளா?
இப்போ அம்மாவுக்கு துணை யார் இருக்கா? யாரும் இல்லை. பக்கத்து பெட்டில் ஒரு பாட்டி இருக்கு, அதை பார்த்துக்க சொல்லிட்டு வந்தேன். சீக்கிரம் போகணும். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணா. உங்களால் என்னோட வர முடியுமா? கைகளை நீட்டி அவன் கையை பற்றினாள். அம்மாவுக்கு தெரிந்தால் திட்டுவாள். பரவாயில்லை, ஒற்றை நிமிஷத்தில் தீர்மானித்தான். சரி கிளம்பு தமயந்தி. ஆஸ்பத்திரி வாசலிலேயே அந்த பாட்டி காத்து கொண்டிருந்தாள். இவளை பார்த்ததும் கையை நீட்டி அழுதாள். விஸ்வநாதன் புரிந்து கொண்டான். தமயந்தி உடைந்து போய் இவன் தோளில் புதைந்தாள்.